வணக்கம். இந்த வீடியோவில் கேந்திர ஸ்தானங்கள்னால் என்னன்னு பார்ப்போம். எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும், இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கும்ப லக்னத்தை எடுத்துப்போம். லக்னம், லக்னத்திலிருந்து நாலாவது வீடு, ஏழாவது வீடு, பத்தாவது வீடு, இந்த நாலு வீடுகளும் கேந்திர வீடுகள். லக்னம் தன்னையும், அதாவது நம்மளுடைய பர்சனாலிட்டி, நம்மளுடைய தோற்றம், இதை பற்றி குறிக்குது, நம்மளை பற்றி குறிக்குது நம்ம லக்னம். நம்மளுடைய வீடு மனை யோகம், நம்மளுடைய தாய், நம்மளுடைய சுகஸ்தானத்தை குறிக்கிறது நாலாவது கேந்திரம். நம்மளுடைய கல்யாண வாழ்க்கை, நண்பர்கள், மனைவி, கணவன், சமுதாயம், இதை பற்றி குறிக்கிறது ஏழாவது கேந்திரம். நம்மளுடைய தொழில், தர்மம், சொசைட்டி, இதை பற்றி குறிக்கிறது பத்தாவது கேந்திரம். இதுதான் பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்.